ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யாருக்கு நன்மை அதிகமாக நடக்கப் போகின்றதோ அவர்களுக்கு மட்டுமே இது உன் கண்ணில் படும். அப்படிப்பட்டால் உனக்கான நன்மைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணிக்கொள். நிச்சயம் அது நடக்கும். இது என் மீது சத்தியம். நீ வாழவே கூடாது என்றவர்களும், உன்னால் எப்படி நல்ல நிலைமையில் வர முடியும் என்றவர்களும், அவர்களுக்கு முன்னிலையில் நீ ராஜ வாழ்க்கை வாழப்போகின்றாய். தன்னுடைய கரம் கொண்டு என்னுடைய அருளால் உன்னை நான் நிரப்பப் போகின்றேன். உன் கண்ணீருக்கு நான் பதிலளிக்கப் போகின்றேன். எதற்கும் நீ பொறுமை காக்க வேண்டும். பொறுமையாக இருந்தால் உனக்காக உங்களுக்காக எழுதப்பட்டவை உங்களை வந்து சேர்ந்தே தீரும். ஏனென்றால் எழுதியவர் மிக சிறந்த எழுத்தாளராகிய நான் தான். அது உன்னுடைய அப்பாதான். என்னுடைய நாமத்தைச் சொல். நிச்சயம் உன் வாழ்வில் ஒரு திருப்பு முனை ஏற்படும். ஒரு திருப்பம் ஏற்பட்டு உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். என்னை பார்க்க உன்னால் வர முடியவில்லை என்ற கவலை உன் மனதுக்குள்ளே இருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன். கவலையே வேண்டாம். என்னை கூப்பிடு, நானே வருகிறேன். உன்னை இருக்கும் இடம் தேடி நானே வருகிறேன். எங்கு இருந்தாலும் என்னை அழை, பயப்படாதே. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேனே. எங்களுடைய வாழ்க்கை உங்கள் பாதத்தில் நாங்கள் சமர்ப்பித்து விட்டோம். நாங்கள் எப்போது உன்னை பார்க்க வருவது என்பது கூட உன்னுடைய முடிவாக இருக்கிறது என்று நீ என்னிடம் சொன்னாய் அல்லவா? அந்த முடிவுக்கு ஒரு தீர்வை தந்துவிட்டேன். நீ எப்போது என் பாதத்தில் உன்னுடைய பொறுப்புகள் முழுவதையுமே என்னிடம் சமர்ப்பித்தாயோ அப்பொழுதே நான் உனக்குள்ளே வந்துவிட்டேன். நீ என்னிடம் ஒரு ஆசை நிறைவேற வேண்டும் என்று கேட்டிருந்தாய். அப்பா, நான் எப்போதெல்லாம் உன்னை நினைக்கின்றேனோ அப்போதெல்லாம் உன்னை காணும் பாக்கியத்தை நீ எனக்கு தர வேண்டும் என்ற பெரும் வேண்டுதலை நீ வைத்திருந்தாய். உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டிருந்தாய் அல்லவா? அந்த ஆசை நிறைவேறப் போகின்றது. நீ எந்த நொடி எங்கு இருந்து எந்த இடத்திலிருந்து கேட்டாலும் நான் வருவேன். நீ என்னை காணலாம். நிச்சயம் என்னுடைய அனுமதி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். எந்த இடத்திலிருந்து கேட்டாலும் என்னுடைய ஆசையும் அன்பும் அரவணைப்பும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். கவலைப்படாதே. எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் நான் வந்து உன்னை காப்பேன். என் பாதத்தில் உன்னை சமர்ப்பித்து விட்டாய் அல்லவா? கவலையே இனி இல்லை. பொறுமையாக இரு. நீ எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ அது நிச்சயம் உனக்கு நடக்கும். உனக்கென்று எழுதப்பட்டது வேறு யாரு கைக்கும் செல்லாது. யார் கைக்கும் போகவும் நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கென்று அதில் நான் எழுதி வைத்து விட்டேன் உன்னுடைய பெயரை. நிச்சயம் அது உன்னிடத்தில் வந்து சேரும் காலத்தையும் நிச்சயம் நீ அறிவாய். வெகு சீக்கிரமாகவே அது உன் கையில் கிடைக்கும். கவலைப்படாமல் நிம்மதியாக ஒவ்வொரு நாளையும் நீ சந்தோஷமாகவே கொண்டாடு.
அது வர வேண்டிய நேரத்தில் நிச்சயம் உன் கையில் வந்து சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. எதை பற்றியும் கவலைப்படாதே. உன்னை ராஜ வாழ்க்கை வாழ வைக்கவே நான் ஆசைப்படுகிறேன். நிம்மதியாகவே இருக்கப் போகிறாய் நீ.